முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒரு சில உடல்நலக் குறைவால் அப்போலோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காருன்னு சொல்லி கடந்த காலமாக வந்து நம்ம news paper, news channel, social மீடியான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அவரை பார்த்தீங்க அப்படின்னா நேரில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போய் சந்திச்சிருக்காரு. சந்திச்சு என்ன பேசினாரு அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக வந்து எடுத்து வைக்கப்பட்டிருக்குன்னே வந்து சொல்லலாம். ஸோ என்ன தான் பேசினாரு, எப்போ போய் பார்த்தாரு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் சூப்பர் ஸ்டார் ஃபேனாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்டேட்ஸ் நம்ம சேனலில் கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸோ நம்ம தலைவர் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது மு.க. ஸ்டாலின் அவர்களோட எவ்வளோ க்ளோஸ்ன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஏன்னா மு.க. ஸ்டாலினுமே ஒரு சில, அதாவது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அவங்களோட சேனல், அதாவது கலைஞர் டிவியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்டர்வியூ அப்போ ஒரு லேடி வந்து கேட்டிருந்தாங்க, சினிமாவில் உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிஎம் மு.க. ஸ்டாலினுமே வந்து சொல்லியிருந்தாங்க, எனக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் பிடிக்கும், அவரோட படங்கள் தான் நான் நிறைய வந்து பார்த்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பார். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில உடல்நல குறைவால் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காருன்னு வந்து சொல்லலாம். ஸோ ரஜினிகாந்த், அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் 5:30 போல் அப்போலோ வந்து போயிருக்காரு. போய் சிஎம் வந்து மீட் பண்ணி உடல்நலம் வந்து விசாரிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நியூஸஸ் வந்து வெளியாயிருக்குன்னே வந்து சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் அவங்களுக்குள்ள வந்து பேசினாங்க, ஸோ எப்போ தலைவர் வந்து போனார் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து பேசியிருக்காரம்மா நம்ம தலைவர். ஸோ என்னதான் பேசினாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ்க்காக ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் தலைவர் வந்து போனதாக தான் ஒரு அப்டேட் வந்து இருக்குது. ஆனால் என்ன பேசினார், எப்போ போனார் அப்படிங்கிற எந்த ஒரு நியூஸுமே வந்து தெரியல. ஆனால் ஈவினிங் ஒரு 5:30 போல் வந்து அப்போலோ வந்து போயிருந்தார். ஸோ ஃபேமிலியோட போய் வந்து சிஎம் வந்து மீட் பண்ணியிருந்தார். ஸோ அரை மணி நேரம் அவங்களுக்குள்ள வந்து பேச்சுவார்த்தைகள் வந்து போயிருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சில நியூஸஸ் தான் வந்து கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தளபதியை பற்றி என்ன வந்து பேசியிருக்க வாய்ப்பு இருக்கா இல்லை அப்படின்றது வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள்.